வணக்கம். சென்னையில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்களை சென்னை அடையாறில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் தற்பொழுது முன்னாள் அமைச்சரும் அஇஅதிமுகவின் மூத்த நிர்வாகியுமான செங்கோட்டையன் அவர்கள் சந்தித்து பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சந்திப்பாக பார்க்கப்படுகிறது. கட்சியில் இருந்து பிரிந்தவர்கள் ஒன்று சேர வேண்டும், எந்த ஒரு நிபந்தனைகளும் விதிக்காத பொழுது அவர்கள் அனைவரையும் கட்சியில் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்று செங்கோட்டையன் அவர்கள் கடந்த செப்டம்பர் 5ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கக்கூடிய அவருடைய அதிமுக அலுவலகத்தில் ஒரு பேட்டி அளித்திருந்தார். இது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதே போன்று அஇஅதிமுகவின் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர் உள்ளிட்ட பொறுப்புகளில் இருந்து செங்கோட்டையன் அவர்கள் நீக்கி வைக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இன்னும் அஇஅதிமுகவின் அடிப்படை உறுப்பினராக தொடர்ந்து அவர் பதவி வகித்து வருகிறார். இந்த சூழலில் தற்பொழுது டிடிவி தினகரன் அவர்களை சென்னையில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் சந்தித்து பேசியிருக்கிறார். இதில் பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பணிகளை நானே முன்னெடுப்பேன் என்று அவர் தெரிவித்திருந்த நிலையில் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பின் பொழுது என்ன பேசப்பட்டது என்ற முழு விவரம் இன்னும் வெளியே வரவில்லை. இருந்தாலுமே கூட அஇஅதிமுகவை ஒன்றிணைக்கக்கூடிய பணியை அவர் முன்னெடுக்கிறாரா அல்லது டிடிவி தினகரன் அவர்கள் தற்பொழுது என்ன முடிவெடுத்திருக்கிறார் என்றும் ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் அவர்கள் விலகுவதாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிவித்தார். இந்த சூழலில் அண்ணாமலை அவர்கள் டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து மீண்டும் கூட்டணியில் இணைய வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்திருந்த நிலையில் இன்று ஒரு முக்கிய செய்தியாளர் சந்திப்பை வைத்திருந்தார். கட்சியில் இருந்து பிரிந்தது பிரிந்ததுதான், முதல்வர் வேட்பாளராக இபிஎஸ் இருந்தால் நாங்கள் இந்த கூட்டணியில் இணைய மாட்டோம், அமமுகவின் தொண்டர்கள் எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது டிடிவி தினகரன் அவர்கள் ஒதுங்கி இருக்கிறார். அவர் எந்த கூட்டணியை தேர்ந்தெடுக்கப் போகிறார் என்ற ஒரு கேள்வி இருக்கக்கூடிய சூழலில் செங்கோட்டையன் டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து பேசியிருப்பது மீண்டும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவர் அமமுகவில் இணைந்து செயல்படுவாரா அல்லது ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டவரை இணைக்கக்கூடிய அந்த பணிகளை துவங்கி இருக்கிறாரா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதற்கு அனைத்திலும் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்ற கேள்வியும் எழாமல் இல்லை. இருந்தாலுமே கூட செங்கோட்டையன் இது குறித்து முழு விவரத்தை வெளியிட மறுக்கிறார். ஏனென்று சொன்னால் அஇஅதிமுக ஒருங்கிணைப்புக்கு முன்பு அவர் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களையும் சந்தித்து பேசியிருந்தார். அதே போன்று கட்சியில் இருந்து விலக்கப்பட்ட பின்பும் மத்திய உள்துறை அமைச்சரை சந்தித்து பேசியிருந்ததாக அவர் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது டிடிவி தினகரன் அவர்களை அவர் சந்தித்து பேசியிருப்பது மீண்டும் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சூழலில் இபிஎஸ் அவர்கள் செங்கோட்டையன் அவரின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து நீக்குவாரா அல்லது கட்சி இணைப்புக்கு ஒத்துக்கொள்வாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது.
ஆனால் அஇஅதிமுக ஒருங்கிணைப்புக்கு எந்த காலத்திலும் அவர் ஒற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை என்றும் இது தெரிய வருகிறது. என்னன்னு சொன்னால், இன்று பேட்டியளித்திருந்த CV Shanmugam அவர்களும் இதே கருத்தை தான் முன்வைத்திருந்தார். அஇஅதிமுக ஒன்றிணைய வாய்ப்பே இல்லை என்றும் அவர் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது செங்கோட்டையன் டிடிவி தினகரன் அவர்களை சந்தித்து பேசியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. இது குறித்து டிடிவி தினகரன் இன்னும் ஒரு இரு தினங்களில் செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக முழு விவரத்தையும் தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலுமே கூட அஇஅதிமுகவின் ஒரு மூத்த நிர்வாகி, அதே போன்று எனக்கு ஒரு நல்ல நண்பர், அதன் அடிப்படையில் தான் அவர் என்னை சந்தித்தார் என்றும் அவர் தெரிவிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. செங்கோட்டையன் தற்பொழுது வரை ஒரு முழுமையான பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தவில்லை. அடுத்த கட்ட பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக அஇஅதிமுக ஒருங்கிணைப்பு குறித்து தெரிவிப்பாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழக அரசியல் வட்டாரத்திலும் அஇஅதிமுகவிலும் பல்வேறு முக்கிய மாற்றங்களும் நிகழும் என எதிர்பார்க்கப்படுகிறது.